ஏறத்தாழ பல நூற்றாண்டு காலமாய் பாயிலும் நோயிலுமாக படுத்து கிடந்த பைந்தமிழை, பல நூற்றாண்டு காலமாய் அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் அடிமாறிக் கொண்டிருந்த பைந்தமிழை, பல நூற்றாண்டுகளாய் அரசவைக்கும் அந்த புறத்திற்கும் இடையிலே ஓடிக்கொண்டிருந்த பைந்தமிழை, பல நூற்றாண்டுகளாய் பக்தி இலக்கியங்களுக்கு பாசுரம் பாடிக்கொண்டிருந்த பைந்தமிழை, பல நூற்றாண்டுகளாய் பல்லக்குகளுக்கு துடிபாடி பரிசில் பெற்றுக் கொண்டிருந்த பைந்தமிழை தூசி தட்டி துடைத்தெடுத்து தமிழுக்கு கிடை தமிழனுக்கு கிடைக்காத அதிர்வுகளையும் எடுத்துச் சொல்வதற்காக மொழி விடுதலைக்கான முகத்துவாரத்தை அமைத்தான் ஒரு மகத்தான இந்த மண்ணினுடைய யுக கவிஞன் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகிற உண்மை. யார் எப்படி அவன் இந்த மொழிக்கு விடுதலை தந்தான் என்று யோசிக்க வேண்டும். ஒரு சமூகம், மிகப்பெரிய சமூகம், அளவுகோலை எடுத்துக்கொண்டு பார்க்கிற பொழுது அது நாகரிகத்தின் வழியாய் பண்பாட்டின் வழியாய் அது அளவெடுத்து பார்க்கிற பொழுது ஒரு சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த கலையறிவு பெற்றவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக இருக்க முடியும். மிகச்சிறந்த கலையறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த விரிந்து பரந்துவிட்ட கல்வி அறிவு, மிகச்சிறந்த கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த மொழியறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி மிகச்சிறந்த மொழியறிவு பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதும் தமிழ் சமூகம் என்பதும் நம்முடைய முன்னோர்கள் வரலாற்று வழியான சிந்தனையை நமக்கு பதிவுக்கு வந்திருக்கிறது, ஆய்வுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்திலே தான் ஆதி முனிவன் அகத்தியன் ஓதி வளர்த்த தமிழை தன் ஆவியிலே வளர்த்த காரணத்தாலே தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பூமியின் மேலேறி ஏகாந்தத்திலே பாடியவன் பாரதி. அவன்தான் செல்லம்மாள் கைப்பிடித்து வந்த, காதலித்து கைப்பிடித்து வந்த செல்லம்மாளுக்கும் கூட தெரியாமல் கைவற்று கால் வயிற்று கஞ்சிக்காக வைத்திருந்த கைப்பிடி அரிசியை குருவிகளுக்கு அள்ளி தெளித்துவிட்டு விட்டு விடுதலை ஆகிடுவாய் சின்ன சிட்டுக்குருவியை போல என்று பிற உயிர்களுக்கும் தன்னுடைய பிச்சை பாத்திரத்திலே பங்குதாரராக்கியவன் அந்த கவிஞன். அவன்தான் கடைசியில் சொன்னான், அக்கரகாரத்திலே அந்தகாரத்திலே அழுந்தி கிடந்த அக்கரகாரத்திலிருந்து வாளுக்கு வகுப்பெடுக்கிற மீசையோடும் தமிழுக்கு வகுப்பெடுக்கிற ஆசையோடும் அவன் மனு தர்மத்தை தள்ளி வைத்துவிட்டு கையில் எடுத்துக்கொண்டு சூழ்கொண்ட நெருப்பாக சுடர்விட்டு எழுந்தான். செரிப்பதற்கு வயிறும் சேமிப்பதற்கு வங்கியும் கொண்ட வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அல்ல. இது இந்த நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணிப்பதற்காக எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று தன்னையே அவன் பிழையில்லாமல் பிரகடனம் செய்தான். திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி சிந்தை இனித்திடச் சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. வானத்தில் வட்ட நெருப்பாக சுட்டெரித்துக் கொண்டிருக்கிற சூரியனுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் பெரும்பாலும் மதிய உணவுக்கு பிறகு சொற்பொழிவாற்றுவது தமிழர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய சவால். மதிய விருந்தின் மயக்கத்தில் இருப்பதா இல்லை இலக்கிய விருந்தின் இயக்கத்தில் இருப்பதா என்று அறிந்து கொள்ள முடியாமல் நான் தடுமாறி நிற்கிற இந்த நேரத்தில் தமிழ் சமூகம் மெல்ல தமிழினி வாழும் என்கிற உத்தரவாதத்தை ஊற்றங்கரை சமூகம் மதிய மயக்கத்தை தவிர்த்துவிட்டு இலக்கிய இயக்கத்திற்கு தன்னுடைய இதயத்தை தாரை வார்த்து இளைய தலைமுறைகளுக்கு தமிழை தாரை வார்க்க வேண்டும் என்கிற ஒரு தாய்மை விழாவில் பங்கேற்க வேண்டுமென கடந்த இரண்டு மூன்று மாதமாய் தமிழ் பேராளர் என் பேரன்புக்குரிய நண்பர் வாணியம்பாடி பிரகாசம் அவர்கள் தொடர்ந்து தொய்வில்லாமல் என்னை ஏறத்தாழ இந்த ஆண்டு நான் நடிக்கின்ற படங்களின் எண்ணிக்கை பதினொன்று. பதினோரு படங்கள் நடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இடையிடையே இதயத்தை இலக்கி வைத்து இறைப்பாடுவதற்கு தமிழையே நான் நிழலாக கொண்டிருக்கிற காரணத்தால் அவ்வப்போது இலக்கிய மேடைகளில் இதயத்தை இறக்கி வைத்து இளைப்பாறுகிற ஒரு சூழல் எனக்கு கிடைத்து விடுகிறது. நேற்று பெல்லாரியில் படப்பிடிப்பு கார்த்திகோடும் நடித்து முடித்துவிட்டு ஒரு தொலைதூர பயணத்தில் எப்படியாவது ஊற்றங்கரை தமிழ் சமூகத்தை சந்தித்து அவர்களோடு தமிழாட வேண்டும் என்கிற அவர்கள் விடுத்த அழைப்பை கொள்கை பிடிப்பாய் ஏற்று உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மனிதன் உடலால் ஆனவன், மனதால் வாழ்பவன். அந்த வகையில் என்னுடைய மனதை கனவுக்கும் என்னுடைய உடலை தினவுக்குமாக கையளித்துவிட்டு என்னை இளமையாக வைத்துக் கொள்வதற்கு காதலை தாளப்படுத்தி கொண்டும், என்னை வளமையாக வைத்துக் கொள்வதற்கு தமிழை தவப்படுத்தி கொண்டும் எப்பொழுதும் என்னை நான் ஏகாந்தப்படுத்திக் கொள்ளுகிற மகரந்த பயணி. அந்த வகையில் நான் தாளப்படுத்தி கொண்ட காதலை என்னுடைய அந்த புறத்திற்கும், நான் தவப்படுத்தி கொண்ட தமிழை இதற்குமாக சுமந்து வந்திருக்கிறேன். நீங்கள் கேட்பதற்காக தருவதற்கு தமிழையும், நீங்கள் கேட்காமலே தருவதற்கு அன்பையும் சுமந்து வந்திருக்கிற காரணத்தால் என்றைக்கு நான் உதட்டு விளிம்புகளில் உயிரெழுத்துக்களை உச்சரிக்க தொடங்கி களைத்து போன நேரத்திலும் சளைத்து கொள்ளாமல் கண்கள் கனிய கனிய கவிதைகளை படித்து படித்து எந்த தமிழால் ஈர்க்கப்பட்டேனோ அன்றிலிருந்து கவிதையிலேயே பேச வேண்டும், எந்த பிறவியிலும் இந்த மண்ணில் கவிதையிலேயே பொழிய வேண்டும் என்கிற நெஞ்சார்ந்த சிந்தனை நெருடிய காரணத்தாலே தான் அங்குதான் இங்குதான் என்றில்லாமல் எங்கும் எதிலும் தங்கு தடையின்றி நுங்கும் நுரையுமாய் பொங்கிச் சிரிக்கிற எனது பிள்ளை தமிழில் இமயத்தை வென்று வந்த தமிழால், நல்லோர் இதயத்தை வெற்றி கொண்ட தமிழால் அளப்பரிய மொழிப்பற்று மிகச்சிறப்பாய் ஒளிந்திட மொழிகளால் நான் உங்களை கொஞ்சவும் விழிகளால் நீங்கள் என்னை கெஞ்சவுமான ஒரு ரசவாதம் நிகழுமையானால் அதுதான் மிக என்று நான் அர்த்தம் கொண்டிருக்கிற காரணத்தால் மானுடத்தின் கபாலங்களுக்குள்ளே கப்பியிருக்கிற கனத்த இருளை அகற்றுவதற்கு கால மொழிகளால் வெளிச்சம் தருகிற வேள்வியைத்தான் எழுத்து என்றும் பேச்சு என்றும் அர்த்தம் கொண்டிருக்கிற காரணத்தால் நீங்கள் தேடுகிற திசையை காட்டுவதற்கும் நீங்கள் நாடுகிற இசையை மீட்டுவதற்குமாக இருந்து வேர்விட்ட புது கவிதைக்கும் விழுதுவிட்ட மரபு கவிதைக்கும் இடையிலே நின்று கொண்டு கூட சற்று நின்று கேட்க வைக்க வேண்டும் என்கிற நிவேதன பேச்சுக்கு என்னை நிரல்படுத்திக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் அள்ளி கொஞ்சும் பிஞ்சு புகழ் கொண்ட அஞ்சுக தமிழில் மஞ்சம் நெகிழும் மகிழம்பூ சொல் எடுத்து சீர்படைத்து யாழெடுத்து இசைமீட்டும் தமிழ் பாவெடுத்து கவிதை கண்கொண்ட காவிய வணக்கம் கூறி என் உரை தொடங்குகிறேன். ஏற்கனவே சொன்ன மதிய நேரம் தமிழுக்கு இரண்டு தன்மை உண்டு. ஒன்று, உங்களை தூங்க வைக்கிற தாலாட்டுத்தன்மையும் உண்டு. உங்கள் உங்களை தூங்க விடாமல் செய்கிற போராட்டத்தன்மையும் தமிழுக்கு உண்டு. ஒருவேளை நான் பேசுவது இன்றைக்கு தாலாட்டாக இருந்தால் நான் கொஞ்சம் வருத்தப்படுவேன். பேசுவது உங்களை தூங்க விடாமல் போராட்டத்தன்மையாக இருந்தால் என் வாழ்நாளை நான் பெருமைப்படுத்தி கொண்டதாக ஊற்றங்கரை சமூகம் என்னை வரவேற்றதாக நினைத்து கொண்டு நான் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய நேரத்தில் இருக்கிறேன்.
மாணவர்கள் நடிகனாக என்னை பார்த்து கூச்சல் இடுகிறார்கள். ஆனால் நடிகனாக இருக்கிறதை விட நான் கற்ற தமிழே பெற்ற புண்ணியம் என்று கருதுவதால் நான் தமிழ் பேசுவதைப் போல ஒரு சுகம் இந்த மண்ணில் எனக்கு இல்லை என்று நான் நம்புகிறவன். எனவே மாணவர்களும் மாணவிகளும் கவனத்தோடு நீங்கள் கேட்கிறீர்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, இறங்கி நின்று பேசுவதற்கான வாய்ப்பை நான் பல இடங்களில் பெற்றதில்லை. காரணம், உங்களைப் போல் நான் பள்ளிக்கூடத்தில் படித்தவன் இல்லை. பள்ளிக்கூடத்தோடு பத்தாம் வகுப்போடு படித்தவரியவன். அந்த பத்தாம் வகுப்பிற்கு பிறகு என் தந்தை அழைத்து கேட்டார். என் தந்தை ஆசிரியர் என்னை அழைத்து கேட்டார், உனக்கு என்ன வரும் என்று கேட்டார். அப்பா, எனக்கு கணக்கு வராது, கவிதை தான் வரும் என்று சொன்னேன். கணக்கு என்பது மூளையினுடைய தீர்வை, கவிதை என்பது ஆன்மாவினுடைய வியர்வை. நினைத்தால் வரும் இதயம் கனத்தால் வருவது கவிதை. எப்போதும் வருவதல்ல கவிதை, எப்பொழுதோ வருவதுதான் கவிதை. எனவே கவிதையோடு வாழ வேண்டும் என்கிற மரபை கையில் எடுத்துக்கொண்டு வந்த காரணத்தால் நீங்கள் தயவு செய்து அமைதியாக இருந்து கருத்துக்களை கேட்க வேண்டும் என்பது ஒரு அரங்கத்திற்கான அறம் என்பதை படிக்கிற காலத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவுரையாக அல்ல, தோழமையோடு சொல்லுகிறேன். நான் இன்றைக்கு நாளெல்லாம் நாடெல்லாம் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய களமே தமிழ் சமூகத்தில் ஏறத்தாழ நம்முடைய நாடு முப்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டரில் அமைந்திருக்கிற ஒரு நாடுதான் நாம் வாழுகிற இந்த நாடு. இந்த நாட்டிலே தான் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மொழிகள் பேசப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மொழிகள் வழக்கு மொழிகளாக இருக்கிறது. பதினெட்டு மொழிகள் ஆட்சி மொழிகளாக இருக்கிறது. அந்த பதினெட்டில் ஒன்றாக தமிழ் இருப்பது நமக்கு பெருமைதான். இருந்தாலும் உலக வரலாற்றில் நிலவுக்கு கீழே ஏழாயிரம் மொழிகள் இருப்பதாக கணக்கு கொள்ளப்படுகிறது. அந்த ஏழாயிரம் மொழிகளில் இன்றைக்கு உலகத்தில் முதன்மையாக பேசப்படுகிற மொழி சீனம், இரண்டாவதாக பேசப்படுகிற மொழி ஆங்கிலம், மூன்றாவதாக பேசப்படுகிற மொழி ஸ்பானிஷ், பதினாறாவதாக பேசப்படுகிற மொழி தெலுங்கு, பதினெட்டாவதாக பேசப்படுகிற மொழி தமிழ். உலக வரலாற்றிலேயே நிலையில் யோசித்து பார்த்தால் உலகத்தில் இணையத்தில் முதல் இடத்தை பிடித்திருப்பது ஆங்கிலம். மற்ற எந்த மொழிகளும் இரண்டாவது இடத்தை பிடிக்கவில்லை. தமிழ்தான் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இணையத்தில் தமிழ்தான் இரண்டாவது இனத்தை பிடித்திருக்கிறது என்றால் உலகம் முழுக்க ஏறத்தாழ எண்பத்தி நான்கு ஆண்டு நாடுகளை கடந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஈழ விடுதலைக்காக அர்ப்பணித்து புலம்பெயர்ந்த காரணத்தால் தமிழ் இன்றைக்கு உயரத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் மொழியினுடைய பின்புலம். அந்த மொழியினுடைய பின்புலத்தில் இருந்து எல்லாவற்றையும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. மொழி சிந்தனையும் இன சிந்தனையும் தவிர்க்க முடியாதவை. காரணம், ஒரு மொழியின் மீதுதான் சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எந்த சமூகத்தையும் இரண்டு அளவுகோல்களால் தான் அளக்கிறார்கள். ஒன்று நாகரிகம், இரண்டு பண்பாடு. நாகரிகம் என்பது ஒரு நாட்டினுடைய புறத்தோற்ற வளர்ச்சியினுடைய செம்மையை குறிப்பது, அது அறிவியல். பண்பாடு என்பது ஒரு நாட்டினுடைய அக உணர்ச்சியினுடைய வளர்ச்சியை குறிப்பது, சீர்மையை குறிப்பது பண்பாடு. எனவே பண்பாடு, பண்பாட்டு பெருவிழா என்று இன்றைக்கு நீங்கள் ஊத்தங்கரையிலே கொண்டாடுவது ஏதோ பண்பாடு என்கிற பெயர் அல்ல. காரணம், உள்ளதை உள்ளவாறு சொல்வது அறிவியல், உள்ளதை உணர்ந்து சொல்வது கலையியல், அது பண்பு. எனவேதான் இந்த சமூகத்தில் உலக உலக வரலாற்றை கொஞ்சம் மொழியினுடைய வரலாற்றை பார்த்தால் நாம் எந்த அளவிற்கு உயரத்தில் இருக்கிறோம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட ஏழாயிரம் மொழிகள் இன்றைக்கு கணக்கு கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஏழாயிரம் மொழிகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகள் அழிவினுடைய விளிம்பில் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. மைசூரில் இருக்கிற இந்திய தேசிய மொழியியல் ஆய்வுக் கழகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இது கொஞ்சம் பயமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகள் அழிய போகிறதாக இருக்கிற ஆய்வில் தமிழ் அந்த அளவில் நமக்கு சந்தோஷம். ஆனால் அதற்கு பக்கத்தில் ஒரு அபாயகரமான செய்தி இருக்கிறது. என்ன செய்தி என்றால், இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகள் அழிவுக்கு உட்பட்டு இருக்கிற நேரத்தில் இந்தியாவில் கடந்த முப்பது ஆண்டுகள் ஆங்கிலத்தினுடைய தாக்கமும் ஆக்கமும் அதிகமாக இருக்கிறது என்று டெல்லியில் இருக்கிற நேரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அன்பிதா அபி குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி யோசிக்கிற பொழுதுதான் நாம் நம்முடைய மொழியை யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவினுடைய பதினெட்டு மொழிகளில் ஒரு மொழியாக இன்றைக்கு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நாம் முப்பது கோடி பேர் தான் இருந்தோம் இந்தியாவில். ஆனால் ஆயிரம் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம். நூற்றி பத்து கோடி பேரை உருவாக்குவதற்கு இரவு பகலாக நாம் பாடுபட்டு இருக்கிறோம் என்பது மாத்திரம் தெரிகிறது. ஆனால் ஒன்றை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக வேண்டும் என்றால், அவர்கள் தமிழ் சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக வேண்டும் என்றால், நாம் யார் என்பதை முதலில் அறிந்து கொள்ளாமல் இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு நகராது. காரணம், இன்றைக்கு உலகிலேயே இந்தியமும் இந்தியாவில் இருக்கிற தமிழும் சீனமும் மட்டும்தான் இலக்கிய வாழ்வு தொடர்ச்சியும் பழமையும் நிறைந்ததாக இருக்கிறது என்பது வாழ்க்கை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லுகிற வரலாறு நமக்கு சொல்லுகிற உண்மை. அந்த தமிழ் மொழியினுடைய அடிப்படையிலே தான் இந்த தமிழ் மொழி நீண்டு பரந்த வரலாற்றை கொண்டிருந்தாலும் கூட, ஒரு இருபது நூற்றாண்டுகள் கணக்கு கொள்ளப்பட்டாலும் கூட இந்த மொழிக்கு நிறைய சோதனைகள் வந்தது, நிறைய வேதனைகள் வந்தது, நிறைய தடைகள் வந்தது, நிறைய விடைகள்.
தடுமாறிக் கொண்டிருந்தோம். ஆனால் அந்த நேரத்திலே தான் இந்த மொழிக்கு விடுதலை அமைப்பதற்காக ஒருவன் இந்திய தேசத்தின் எங்கோ ஒரு மூலையிலே ஒரு கவிஞன் வந்து பிறந்தான். யார் அந்த கவிஞன்? யார் அந்த கவிஞன்? மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளித்தவன், கந்தகத்தை விழுங்கி கனலை கக்கியவன், எட்டயபுரத்திலே பிறந்து எட்டு திசைகளுக்கும் தமிழ்பா எட்டயபுரத்தை தாய்ப்பாலை குடித்துவிட்டு எட்டு திசைகளுக்கும் தமிழ்ப்பாலை குடிக்க தந்த ஒரு மகத்தான கவிஞன் இந்த மண்ணுக்கு புறத்தால பல நூற்றாண்டு காலமாய் பாயிலும் நோயிலுமாக படுத்து கிடந்த பைந்தமிழை பல நூற்றாண்டு காலமாய் அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் அடிமாறிக் கொண்டிருந்த பைந்தமிழை பல நூற்றாண்டுகளாய் அரசவைக்கும் அந்த புறத்திற்கும் இடையிலே ஓடிக்கொண்டிருந்த பைந்தமிழை பல நூற்றாண்டுகளாய் பக்தி இலக்கியங்களுக்கு பாசுரம் பாடிக்கொண்டிருந்த பைந்தமிழை பல நூற்றாண்டுகளாய் பல்லக்குகளுக்கு துடிபாடி பரிசில் பெற்றுக் கொண்டிருந்த பைந்தமிழை தூசி தட்டி துடைத்தெடுத்து தமிழுக்கு கிடை தமிழனுக்கு கிடைக்காத அதிர்வுகளையும் எடுத்துச் சொல்வதற்காக மொழி விடுதலைக்கான முகத்துவாரத்தை அமைத்தான் ஒரு மகத்தான இந்த மண்ணினுடைய யுக கவிஞன் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகிற உண்மை. யார் எப்படி அவன் இந்த மொழிக்கு விடுதலை தந்தான் என்று யோசிக்க வேண்டும். ஒரு சமூகம், மிகப்பெரிய சமூகம் அளவுகோலை எடுத்துக்கொண்டு பார்க்கிற பொழுது அது நாகரிகத்தின் வழியாய் பண்பாட்டின் வழியாய் அது அளவெடுத்து பார்க்கிற பொழுது ஒரு சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த கலையறிவு பெற்றவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக இருக்க முடியும். மிகச்சிறந்த கலையறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த விரிந்து பரந்துவிட்ட கல்வி அறிவு, மிகச்சிறந்த கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மிகச்சிறந்த மொழியறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி மிகச்சிறந்த மொழியறிவு பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதும் தமிழ் சமூகம் என்பதும் நம்முடைய முன்னோர்கள் வரலாற்று வழியான சிந்தனையை நமக்கு பதிவுக்கு வந்திருக்கிறது, ஆய்வுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்திலே தான் ஆதி முனிவன் அகத்தியன் ஓதி வளர்த்த தமிழை தன் ஆவியிலே வளர்த்த காரணத்தாலே தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பூமியின் மேலேறி ஏகாந்தத்திலே பாடியவன் பாரதி. அவன்தான் செல்லம்மாள் கைப்பிடித்து வந்த, காதலித்து கைப்பிடித்து வந்த செல்லம்மாளுக்கும் கூட தெரியாமல் கைவற்று கால் வயிற்று கஞ்சிக்காக வைத்திருந்த கைப்பிடி அரிசியை குருவிகளுக்கு அள்ளி தெளித்துவிட்டு விட்டு விடுதலை ஆகிடுவாய் சின்ன சிட்டுக்குருவியை போல என்று பிற உயிர்களுக்கும் தன்னுடைய பிச்சை பாத்திரத்திலே பங்குதாரராக்கியவன் அந்த கவிஞன். அவன்தான் கடைசியில் சொன்னான், அக்கரகாரத்திலே அந்தகாரத்திலே அழுந்தி கிடந்த அக்கரகாரத்திலிருந்து வாளுக்கு வகுப்பெடுக்கிற மீசையோடும் தமிழுக்கு வகுப்பெடுக்கிற ஆசையோடும் அவன் மனு தர்மத்தை தள்ளி வைத்துவிட்டு கையில் எடுத்துக்கொண்டு சூழ்கொண்ட நெருப்பாக சுடர்விட்டு எழுந்தான். செரிப்பதற்கு வயிறும் சேமிப்பதற்கு வங்கியும் கொண்ட வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அல்ல. இது இந்த நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணிப்பதற்காக எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று தன்னையே அவன் பிழையில்லாமல் பிரகடனம் செய்தான்.
இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாகக் கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும்போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும்போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும்போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும்போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும்போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும்.
கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும் போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும் போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும் போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும் போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுன் சிறப்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் செயல் செய்யும் போது துன்பம் வந்தால் மனம் தளராமல் அதையே இன்பம் எனக் கொள்வான் என்றால் பகைவராலும் மதிக்கப்படும் சிறப்பு அவனுக்கு உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. துன்பத்தை இன்பமாக கருதும் மன உறுதி கொண்டவர்களுக்கு அவர்களது பகைவர்களும் பாராட்டுகிற பெருமை வந்து சேரும்.